என்ன லைவ் ஓடிட்டு இருக்கு?
லைவ் போடலை, வீடியோ தான்.
வச்சுட்டு வரேன்.
சாயந்தரம் லைவ் போடணும். சிவா இருக்கானா?
நாளைக்கு.
எங்கச்சி?
கரெக்டான மூக்கில்.
சிவா, எத்தனை தேங்காய் ஜெயிச்சிருக்க? மூணு. சென்னிஸு? எம்மா. அருணு?
நான் ஒன்று அடிக்கிறேன். நாலு தேங்காய் பறி கொடுத்துருக்கேன்.
ஐயோ. யார் உடைச்சா? யார் உடைச்சா? ஏ, காட்டுங்கடே.
தண்ணி குடி.
யார்? செனிசா? செனிசு சேர்த்து எத்தனை? ஆறு. இவ்வளோ சின்ன பையனாக இருக்கான். தண்ணி கேட்க பாரு பாப்பா.
தண்ணி எங்கலையே.
இல்லையா? செனிஸ் நாலாம் கிளாஸ் படிக்கியோ? நாளைக்கு என் யூடியூப் சேனல் வரும், பார்த்துக்கோ. முடிஞ்சதா தேங்காய்? ஒரு மாதம் தேங்காய் சேர்த்துட்டான் வீட்டுக்கு. இதெல்லாம் ஜெயிச்ச தேங்காவா? காட்டு, ஜெயிச்சதா? இது வச்சு தான் அடிச்சுட்டு இருக்க எல்லா காயும்?
இல்லை.
அடுத்து எப்போ விளையாட்டு?
அடுத்த மோளம்.
அவ்வளோ முடிஞ்சதா?
போச்சு. ஆறு தேங்காய் உடைச்சிட்டான்.
யார், செனிசா?
என்ன?
ஆறு ஜெயிச்சிருக்கானா?
சரி, பாய் சொல்லிடுற வீடியோக்கு.
Bye, see you.
Arun பாய் சொல்லிடு. சிவா வாங்க.
அடுத்த வரான்.
சிவா அங்கே நில்லு.
பாய்.
அங்கிட்டு பாய் சொல்லிடு. அடுத்து தேங்காவா?
ஆமா.
நீங்கள் விட்ட பாட்டில் நீங்கள் தேங்காய்.
வீடியோ.
இந்த பக்கம் லைவ் போடலாம். இப்போ லைவ் யாரும் வர மாட்டாங்க. சிவா, நாளைக்கு அங்கே என்னென்ன விளையாட்டு வைப்பாங்க?
தெரியலையே.
எத்தனை மணிக்கா?
அருணா வீடு இருந்தான் உடஞ்சி.
யாருக்கு அடிச்சா? செனிஸு. அட, அந்த ரெட் கலர் போட்டு பனியனை பாருங்க. இது எத்தனை தங்க? ஏழா டென்னிஸு?
இல்லை.
ஏழு. அப்போ தான் ஆறுன்னு சொன்னேன்.
இதானே இவங்க உடைச்சாங்க.
அப்படியா? இது பெரிய தேங்காய் வச்சிருக்கியே. அப்பா. யார் உடைச்சா? ரெனிசா?
ஏழு.
ரெனிஸு இப்படி தேங்காய் சேர்த்துச்சு. பெருமைக்கு ஒரு தேங்காய் தந்துரு. தேங்காய் தண்ணி வச்சுட்டு பாப்பா கேட்ட பாரு. தண்ணி வை. கீழே கொட்டிட்டியா?
கொடுங்க.
சரி, எத்தனை தேங்காய் வாங்கியிருக்கியா?
செத்தியும் தான் இருக்கு.
போதும் போதும். லட்டுமா, லட்டுமா, தேங்காய் தண்ணி.
இல்லையோ?
இந்தா. உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான். ம், அடுத்த தேங்காய்.
தேங்காய் தண்ணி விளாண்டு.
ம், தேங்காய் தண்ணி நல்லா இருந்துச்சா?
ஃபஸ்ட் ரன் அடிச்சேன்.
போங்க, காலில் போட்டுரும், தள்ளி போங்க.
தடுல ரெனிசு.
எப்போ என் காலை சொல்ல முடிச்சிடாதியே.
தாடு.
லட்டுமா, தள்ளி போ, காலில் போட்டுரும். ம், என் காலில் போட்டுரும். அந்த ரெட் கலர் போட்டிருக்க சென்னிஸ் பார்த்தீங்கன்னா 6 தேங்காய் ஜெயிச்சிருக்கானா.
பூனைக்குட்டியா?
அம்மா, டேடிஸ் குட்டி, டேடிஸ் அம்மா குட்டி.
அதையா?
அம்மா.
சரி சரி, பூனைக்குட்டி எங்கே இருக்குது?
அங்குள்ள கிடக்கு. உள்ள குளிச்சு பாரு.
ம்.
இந்த இருக்கு.
அங்கேயே இருக்குது. ஆமாம், பூனைக்குட்டி.
சின்ன குட்டி.
சின்ன குட்டி.
டேனிஸ் அம்மா கொண்டு வந்தாங்க. டேனிஸ் அம்மா திறக்காத.
திறக்க கடை பூட்டி இருக்கு பாரு. அங்கே பாரு. ஏய் குட்டி குட்டி.
ப்ளூ வருது.
ஏ ஓடுது ஓடுது.
பாரு நடக்கு.
பெரிய பொண்ணு வந்து கடிச்சிட்டு வந்துரு.
கடிக்கடு.
பாட்டி வெளியே போயிருக்காங்க, ஓடி வந்துரு. பா.
சின்ன குட்டி ஏன் ஃப்ரெண்டு.
நான் ஃப்ரெண்டு தான். அடுத்து யார் உடைச்சா? சிவாவா? சிவா எத்தனை தேங்காய் தொடி?
தண்ணி.
5. ஆமாம் பாட்டி, கேம் முடிஞ்சிட்டா? ரெனி சாரா?
ஏழு ஏழு. அப்ப ஃபர்ஸ்ட் ஒருத்தன் அப்படி இருந்து ஆறு அடிச்சேன். இப்போ ஒருத்தன் குண்டு தேங்காய் திறந்து ஒரு அடி அடிச்சு ஏழு.
ஏழா? ரெனிஸ் ஏழா? சரி ஓகே, பாய் சொல்லிடு.
பாய்.